அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோ செல்வி, தலைமை ஆசிரியை, உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, விசலூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். இப்பொழுது எம் பள்ளி மாணவி விஷ்ணுபிரியா ஔவையாரின் ஆத்திச்சூடி பாடலை சொல்ல இருக்கிறாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச.விஷ்ணுபிரியா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, விசலூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். நான் ஔவையாரின் ஆத்திச்சூடி சொல்லப் போகிறேன். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். எண்ணெழுத்து இகழேல். ஏய்ப்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். ஔவியம் பேசேல். அக்கம் சுருக்கு. கண்டு ஒன்று சொல்லேல். ஞப்போல் வளை. சனி நீராடு. நயம்பட உரை. இடம்பட வீடு எழேல். இணக்கம் அறிந்து இணங்கு. தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர் செய். பண்பறிந்து உண்ணேல். இயல்பு அலாதன செய்யேல். அரவம் ஆடேல். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். அழகு அலாதன செய்யேல். இளமையில் கள். அறனை மறவேல். அனந்தல் ஆடேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமைப்பட வாழ். கீழ்மை அகற்று. குணமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கெடுப்பது ஒழி. கேள்வி முயல். கைவினை அகற்று. கைவினை கரவேல். கொள்ளை விரும்பேல். கொதாட்டு ஒழி. கௌவை அகற்று. சகர வர்க்கம். சக்கர நெறி நில். சான்றோர் எனத்திரு. சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன தீங்குசெய். சேரிடம் வந்து செய். சையெனத் திரியேல். சொல் சோர்வு படேல். சோம்பித் திரியேல். தகர வர்க்கம். தக்கோன் எனத்திரு. தானமது விரும்பு. திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடம் கொடேல். தூக்கி வினை செய். தெய்வம் இகழேல். தேசத்தோடு ஒத்து வாழ். தையல் சொல் கேளேல். தொன்மை மறவேல்.
தொன்மை மறவேல்.
தொன்மை மறவேல். தோற்பன தொடரேல்.
நகர.
நகர வர்க்கம். நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பன செய். நிலையில் பிரியே. நீர் விளையாடு. நுண்மை நுகரு. நூல் பல கல். நெல் பயிர் உலை. நேர்பட ஒழுகு. நைவினை நகுவேல். நொய்ய பகலேல். நோயினுக்கு இடங்கொடேல். பகர வர்க்கம். படைப்பன
பழிப்பன பகரேல்.
பழிப்பன பகரேல். பாம்பொடு பழகேல். பிழைபடச் சொல்லு. பீடுபற நில். புகழ்ந்தாரைப் போற்றிவாழ். பூமி திருத்தி உண். பெரியாரைத் துணைகொள். பேதைமை அகற்று. பையலோடு இணங்கு. பொருள்தனைப் போற்றிவாழ்.
போர்ப்பொழி
போர்ப்பொழி பொறியேல்.
மகர வர்க்கம்.
மகர வர்க்கம். மனந்தடுமாறு. மாற்றானுக்கு இடங்கொடு. மிகைபடச் சொல்லு. மீதும் விரும்பு. முனைமுகத்து நில்லு. முற்களோடு இணங்கு. மெல்லினல்லால் தோள்சேர். மேன்மக்கள் சொல்கேள். மைவிழியாள் மனைமகள். மொழிமது அறமொழி. மோகத்தை மொழி. வகர வர்க்கம். வல்லமை பேசேல். வாதும் விரும்பு.
வித்தை விரும்பு.
வித்தை விரும்பு. வீடுபற நில். உத்தமனாயிரு. ஊருடன் கூடிவாழ். வெட்டெனப் பேசேல். வேண்டி வினச் செயேல்.
வைகறைத்
வைகறைத் துயிலேல். ஒன்னாரைச் சேரேல். ஓரம் சொல்லு. நன்றி.